அனைவருக்கும் தைப்பொங்கல் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஹாய் food லவர்ஸ், மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெருமாள் கோயிலில் வந்து பர்டிகுலர் ஆஞ்சநேயருக்கு வந்து வடமாலை இல்லை பெருமாள் கோயிலில் கொடுக்கக்கூடிய ஒரு மிளகு வடை. இந்த மிளகு வடை வந்து ஒரு அருமையான ரெசிபி. முக்கியமான பண்டிகை காலங்களில் பெருமாளுக்கு நைவேத்தியமாக பண்ணலாம். ஸோ அந்த ரெசிபி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஓ எங்கிட்ட உளுந்து ரெண்டு ஆழாக்கு உளுந்தை நான் கிட்டத்தட்ட ஆறு மணி நேரமாக சோக் பண்ணிட்டேன். ஆறு மணி நேரமாக ஊறின உளுந்து உளுந்து கட் பண்ணினா கட் ஆகிடும். இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா ஊற வச்சுட்டு தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டேன். தண்ணி ஒரு ட்ராப் இருக்கக்கூடாது. இப்போ இந்த உளுந்தை வந்து பந்து மாதிரி அரைக்கணும். தண்ணி வந்து தேவைப்பட்டால் தெளித்து தெளித்து அரைக்கணும். தண்ணி தேவையில்லைன்னா தண்ணி தெளிக்காதீங்க, அரைக்க முடிஞ்சு அரைச்சிருங்க. அரைச்சதுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். சும்மா ரெண்டு மிளகு ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் ஜீரகம், சின்ன ஸ்பூன் ஜீரகம் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு உப்பு, இவ்வளோதான் இதுக்கு தேவையானது. பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய். ஸோ வாங்க இந்த உளுந்தை அரைச்சிட்டு எப்படி அரைக்கிற பதம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இந்த வடமாவை பார்த்தீங்கன்னா பாருங்களேன் எப்படி அரைச்சிருக்கேன்னு. இந்த மாதிரி அரைக்கணும், பந்து மாதிரி, தண்ணியே இல்லாமல் இந்த மாதிரி பந்து மாதிரி இந்த வடமாவை அரைச்சிட்டு இதில் நம்ம இந்த வறுத்த ஜீரகப்பொடி, மிளகு பொடி, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்ருங்க. இந்த அளவுக்கு பந்து மாதிரி இருக்கணும். அப்போ தான் அது அந்த அந்த கிறிஸ்ப்னஸோட அந்த வடமாலைக்கு சாத்தக்கூடிய அந்த மிளகு வடை வரும். நான் வந்து மிளகு ஜீரகம் வந்து கம்மியாக யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து இது வந்து பத்து நாள் கூட வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. ஏன்னா அந்த அளவுக்கு கிறிஸ்ப் பண்ணி எடுக்க போகிறோம். அந்த கிறிஸ்ப் பண்ணுறதுனால நம்ம ரொம்ப நேரம் அந்த எண்ணெயில் வேகிறதுனால வறுபடுறதுனால மிளகு வந்து சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா கசப்பு தன்மை கொடுத்த ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த மிளகு ஜீரகத்தை வந்து கம்மியாக சேர்த்துக்காங்க, ரொம்ப ஜாஸ்தி சேர்த்துறாது. இதுதான் அந்த மிளகு வடைக்கு தேவையான பேசிக் மாவு இதுதான். இப்போது நான் எண்ணெய் வந்து அடுப்பில் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதை நான் தட்டி உங்களுக்கு கிறிஸ்பாக போட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ நான் வந்து எண்ணெய் வந்து நல்லா ஃபுல்லாக காய வச்சுருக்கேன். காஞ்சதுக்கப்புறம் இப்போ எண்ணெய் வந்து சிம் பண்ணிட்டேன். இப்போது கையில் மாவை எடுத்து எவ்வளோ தூரம் உங்களால் ஃப்ளாட்டாக தட்ட முடியுமோ தட்டுங்க. குறிப்பாக எட்ஜஸ் வந்து ஃப்ளாட்டாக இருக்கணும், மொத்தையாக இருக்கக்கூடாது. நல்லா ஃப்ளாட்டாக தட்டிட்டு சென்டராக ஒரு ஹோல் போட்டுருங்க. இப்போது இந்த மாதிரி தட்டினதை எடுத்து ஆயில் இது மாதிரி ட்ராப் பண்ணுங்க. ஆயில் வந்து லோலியே இருக்கட்டும். இதே மாதிரி தட்டுங்க. எட்ஜஸ் வந்து நல்லா மறுபடியும் சொல்கிறேன், எட்ஜஸ் வந்து எக்காரணத்தை கொண்டும் தடியாக இருக்கக்கூடாது. நடுவில் ஒரு ஓட்டை போடுங்க. போட்டுட்டு அப்படியே எடுத்து எண்ணெயில் இறக்கிடுங்க. நல்லா டார்க் ப்ரௌனாக எடுக்கணும். இந்த ஒன்று கலர் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி எல்லாம் நல்லா கலர் மாறணும். அதுவே கூட இன்னும் டார்க்காக டார்க் ப்ரௌன் ஆகணும், கோல்டன் கலர் வரணும். பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாறி வந்திருக்கு. ஆனால் இன்னும் நல்லா மாறணும். இந்த எண்ணெயில் இந்த சலசலப்பு ஃபுல்லாக அடங்கணும். இந்த சலசலப்பு அடங்கிடுச்சுனாலே உங்களுக்கு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பட் அந்த இந்த மாதிரி டார்க் ப்ரௌன் ஆகணும். அது வந்து நீங்கள் அந்த லோ ஃப்ளேமில் வச்சு cook பண்ணால் தான் உங்களுக்கு அது கிடைக்கும். இப்போது நம்மளோட வடை இந்த கலர் வந்து எடுத்து பாருங்கள். நமக்கு தேவையான கலர் வந்துடுத்து. நான் வந்து எடுத்து பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். எண்ணெயை ஃபுல்லாக வடிகட்டி பெருமாள் கோயில்களில் கொடுக்கக்கூடிய மிளகு வடை ஒரு பிரசாதம் நம்ம இன்னைக்கு செஞ்சுருக்கோம். ஸோ இதுதான் முறை, அது இப்படி தான் செய்வாங்க. இந்த அனும ஜெயந்திக்கு எங்கள் வீட்டில் நாங்கள் இருபத்தோரு வடை செஞ்சு அனுமானுக்கு வந்து மாலையாக சாத்தி சேவித்தோம். ஸோ அது மாதிரி இந்த அனும ஜெயந்தி அந்த மாதிரி அக்கேஷன்ஸில் போது இந்த மாதிரி வடை வந்து செஞ்சு வீட்டில் இருக்கிற பெருமாளுக்கு நைவேத்தியமாக பண்ண முடியும். ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸலன்ட் செட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.